வா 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 மண்ணாங்கட்டி, என்ன சௌக்கியமா?
தலைவர் எங்க தலைவரை சௌக்கியமா இருக்குது, ஒரே பிரச்சனை.
என்னையா பிரச்சனை?
எல்லாம் மனக்கவலை தான் தலைவர்.
உட்காரு உட்காரு. வேலை பிரச்சனையா?
ஆமா தலைவர்,
என்னையா வேலையில இருந்து சம்பளம் வர மாட்டுதா?
ஆமா தலைவர். வேலைக்கு போனால் ஒரு வாரம் கழிச்சு தான் சம்பளம் கொடுக்குறாங்க.
சரி, வேலை எப்படி கஷ்டமா இருக்கா, ஈஸியா இருக்கா?
ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க தலைவரை.
ரொம்ப கஷ்டமா?
ஆமா தலைவர்,
அப்படி என்ன வேலை தான் பாக்குற?
நூறு நாள் வேலை.
ஏதாச்சும் சைட்ல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும். என்ன பண்ணலாம்?
நூறு நாள் வேலை அவ்வளவு கஷ்டமா இருக்கு?
ஆமா தலைவர்.
ஆ?
ம்
அப்படி என்னதான் அப்படி வேலை பார்க்குறீங்க நீங்க நூறு நாள் வேலையில?
தலைவர் காலையில் ஒன்பது மணிக்கு வர சொல்றாங்க தலைவர்.
சரி,
பன்னெண்டு மணி வரையும் வேலை பார்க்குறோம்.
மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் வேலையை பார்க்குறீங்களா?
ஆமா தலைவர். ஏன் தலைவர் கேட்குறீங்க? அதில் ஒரு மணி நேரம் தான் சாப்பிட்டு கொடுக்குறாங்க.
சரி, ஒரு மணி நேரம் சாப்பாடு கொடுக்குறாங்க.
புரணி பேசுறதுக்கு ஒரு மணி நேரம் கொடுக்குறாங்க.
புரணி பேசுறதுக்கு ஒரு மணி நேரம்.
ஆமாம் தலைவர்.
சரி.
முக்கால் மணி நேரம் கணம் எடுக்கிறதுக்கு அந்த போட்டா எடுக்கிறதுக்கு ஒதுக்கி போடுறாங்க தலைவர்.
ஓ, இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்தவங்களுக்கு கையெழுத்து வாங்குறதுக்கு அதுக்கே முக்கால் மணி நேரம் போயிருது.
ஆமாம் தலைவர்.
ஆக மொத்தம்
பத்து நிமிஷம் எங்களை வேலை பார்க்க சொல்கிறாங்க.
செத்த பேர் நாரப்பயலுலா.
ரொம்ப கஷ்டமையா.
அதை விட பெரிய கஷ்டம் தலைவர்.
அந்த பத்து நிமிஷம் என்ன வேலை பார்க்குறீங்க?
ரெண்டு அண்ணனோட மண்ணு வெட்டி போடணும் தெரியுமா?
ரெண்டு கட்டு மண்ணுன்றீங்களா?
ரெண்டு அண்ணனோட மண்ணு தலைவர். இதெல்லாம் தலைவர் முறையில் உங்கள்கிட்ட வந்து சொல்லணும்னு தோணிச்சு சொல்கிறேன்.
சரி சரி சரி. வேற என்ன என்ன மற்றபடி எல்லாமே உங்களுக்கு எல்லாம் வாயு வசதியெல்லாம் எல்லாம் இருக்குல்ல?
கொஞ்சம் வசதிகள் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். ஒரு தலைவருங்கிற முறையில் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
நூறு நாள் வேலைக்கு வசதிகள் செஞ்சு கொடுக்கணும்.
கொஞ்சம் ஏதோ உங்களால் முடிஞ்சா.
என்னென்ன வசதிகள் கேளு சொல்லு.
கொஞ்சம் வயசானவங்களாம் இங்கேருந்து மேலே ஏறி போயிட்டு வர முடியல மண்ணு கொட்டுறதுக்கு.
சரி.
இந்த லிஃப்டை வசதி செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஓ, மண்ணள்ளி போடுறதுக்கு அள்ளி போடுறதுக்கு கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் பள்ளமா இருக்கிற இடத்துல லிஃப்ட் வச்சு தரணும்.
ம் ஆமாம்.
சரி சரி, நல்ல விஷயம் தான். அது ரொம்ப கஷ்டமான வேலையில கண்டிப்பாக செய்யணும். சரி, வேற எதுவும் இருக்கா?
இந்த போட்டா எடுக்கிற நேரத்தில் வெயிலாக இருக்குங்க.
ஆ,
அப்போ கொஞ்சம் பந்தல், சாமியான பந்தல் போட்டு கொடுத்தீங்கன்னா.
சுற்றி சாமியான பந்தல் போடணும்.
ஆமாங்க
எங்கே வேலை பார்க்குறீங்களோ அதுக்கு முத நாளே போய் அந்த இடத்துல சாமியான பந்தல் போட்டுறணும்.
ஆமாங்க.
நல்ல நல்லதுப்பா, சூப்பர் சூப்பர். அப்புறம் சொல்லியா வைக்கப்படாம கேளியா?
இன்னொன்று தலைவரை, படுத்து தூங்க முடியல, ஒரு அஞ்சு நிமிஷம் விட மாட்டுறாங்க.
ஆ
வீட்டில் வேறு கஷ்டப்பட்டு தான் அங்கே வேலைக்கு போகிறோம்.
சரி
அங்கே மூணு மணி நேரம் வேலையில் எப்படி நாங்கள் சும்மா இருக்கோம்? ஒரு பத்து நிமிஷம் இப்படி படுத்தோம்னா தூக்கம் வர மாட்டேங்குது.
சரி. ஆ ஆமாம்,
ஏதோ பாய் தலைவலி கொடுத்தீங்க.
காட்டு மெட்லையும் காட்டு மெட்லையும் படுக்க வைக்கிறாங்க. ரொம்ப சிரமமா இருக்கு படுக்கிறதுக்கு.
ஆமாம் தலைவர்.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
பாய் வேணும்னு இருக்கிறீங்க, நியாயமான கோரிக்கைக்கா, இதைத்தான் நிறைவேற்றணும்.
ஆமாம் தலைவர்.
வேற என்னத்தை? சரி, வேற எதுவும் இருக்கா உனக்கு?
வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஒரு கட்டில் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஓட்டு அடுத்த வருஷமும் உங்களுக்கே போடலான்னு இருக்கேன்.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கட்லா?
ம்
சரி, முத பாயை ஏற்பாடு பண்ணுறேன்.
சரிங்க.
எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கட்லையும் ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன் உங்களுக்கு.
ம் ஏதோ கிழிச்சா சரி, ம் சொல்லுங்க தலைவர்.
சரி சரி இருக்கட்டும். சரி மண்ணாங்கட்டி, இந்த ஒரு மணி நேரம் புரணி பேசுன்னு சொன்னீங்களே, என்ன பேசுறீங்க?
ஒன்றும் இல்லை தலைவரே,
சும்மா சொல்லியா? தலைவர் தானே சொல்லி.
இல்லை தலைவர், மூணாவது லட்சுமி இருக்குங்களா, ஓடி போச்சுன்னு பேசிக்கிட்டோம்.
ஆமா நம்ம லட்சுமி ஓடி போயிடுச்சா?
ஆமாம் தலைவர்.
எப்பயா ஓடிச்சு?
முனிசாமி இருக்காங்களா ஆறாவது வீட்டில்,
ஆமா ஆறாவது வீட்டுல முனிசாமி இருக்கான்.
அந்த ஆள் இழுத்து போயிட்டா.
அடப்பாவி, இந்த மூணாவது வீட்டு லட்சுமி ஆறாவது வீட்டு முனுசாமி எடுத்துட்டு ஓடிட்டான்.
மூணு நாள் வேலை பார்க்கும்போது தான் நடந்துச்சு.
நூறு நாள் வேலையில இதெல்லாம் மாடா நடக்குது.
நான் காட்டு வேலை பார்த்துட்டு இருந்தோம்ல, இந்த ஆலமரத்து ஓரம் போய் சுத்தம் பண்ண சொன்னோம், சுத்தம் பண்ணி போயிட்டாங்க.
நல்லது நல்லது. ஆ
கர்ம கர்மா ஊராடாது. இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
நீங்க வேலையை பார்க்க சொன்னா இதைத்தையும் பார்த்துட்டு இருப்பேன் உங்களுக்கு.
ம் எனக்கு எப்படி தெரியும்னு கேளுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். அதைத்தானே எனக்கு சந்தேகம்.
ஆமாங்க,
முனுசாமி இழுத்துட்டு ஓடிட்டான்னு உனக்கு எப்படி அவருக்கு தெரியும்?
போன் போட்டு சொன்னான் எனக்கு தான் முனுசாமி.
யாரு? அடப்பு, இதெல்லாம் ஒரு வேலையாடா. முனுசாமி சொன்னியா?
ஆமாங்க தலைவர்.
சரி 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 இருக்கட்டும்.
கொஞ்சம் முரண்டு, கொஞ்சம் பரண்டு.
ஆ பிறந்துருச்சா?
ம் தலைவரே, இன்னொரு வசதி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ வசதியா?
ஆமாம், முக்கியமான வசதி, முக்கியமான வசதி.
என்ன வசதி? சும்மா கேளு, என்ன வேணும்? என்ன வசதி? என்ன கேளியா?
தூங்குற நேரத்தில் கொஞ்சம் பொழுது போக முடியாதுங்க.
சரி,
அந்த இடத்துல ஒரு எல்இடி டிவி போட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எல்இடி டிவியா?
ஆமாங்க, நூறு நாள் வேலை பக்கத்துலேயே
சின்ன டிவி போதுமா இல்லை எல்இடி டிவி பெரிய டிவியா வைக்கணுமா?
கொஞ்சம் சின்னதாக ஒரு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு போதும்.
ஐம்பத்தஞ்சு இன்ச்சு போதுமா?
போதும் தலைவர். அதான்
என்னையா நம்ம ஊர்ல இருந்து நூத்தி இருபது பேர் போறீங்க.
தலைவர் நூற்றி இருபது பேருனோட தான் தலைவர் ஞாபகம் வருது.
ஆ
காலையிலேருந்து வரிசையாக வரிசையாக போகிறாங்கல்ல, நடக்க முடியல தலைவர்.
ஆமையா போறாங்க.
தலைவரை
அதுக்கு தான் நானும் பார்க்குறேன், இந்த நூறு நாள் வேலை போனால் சிரமப்பட்டு சிரமப்பட்டு காட்டுக்கு போகிறாங்க. அதுக்கு என்ன வழின்றது எனக்கு ஒன்றும் புரியலை.
ஆட்டோ சேர் ஆட்டோ சொல்லி விட்டீங்கன்னா உங்கள் புண்ணியத்தில் இருக்கும்.
ஆமாம், காட்டுக்கே போய் இறக்கி விடுற மாதிரி சேராட்டா போதுமா?
வேலை விட்டோடய அழைச்சி வந்துடுற சேர் ஆட்டோ போதும் தலைவர். கொஞ்சம் வயசுல பெரியவங்களுக்கு ஒரு A C bus,
ஆ A C bus, Mini பஸ்ஸில் ஏசி போ போதும்ல?
mini bus. ஆமாம். இன்னொரு விஷயம் முக்கியமான இன்னொரு
என்னையா கேளியா
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சொல்லி தொலையான்ட்டு.
வேலை பார்க்குற இடத்துலையே அப்படியே சின்னதாக
ம் என்னது? அப்பு ஏயா, நான் தலைவரியா? என்ன என்ன வேலை பார்க்க சொல்ற நீ?
இல்லை தலைவர், அப்படியே
உன் வேலைக்கு என்ன வேணுமோ அதை பாரு கேளியா.
ரொம்ப தூரம் நடக்க முடியல வசதி.
அதுக்குடா சரி சரி, அது வேணும்ன்றியா? ஆ அப்போ தான் கொஞ்சம் டயர்ட் இல்லாமல் பார்க்கணும்.
ம் நம்ம எல்லாத்துக்கும் பார்ட்டி வந்துருச்சுங்கள தலைவரை.
ஆ ஆ ஆ சரி சரி.
இந்த வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷமும் உங்களுக்கே நாங்கள் ஓட்டு போட்டு தலைவராக்குறோம்.
ம் சரி, கண்டிப்பாக நூறு நாள் வேலையை மேம்படுத்துறது தான் நம்ம நோக்கமாக இருக்கணும். சரியா? ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க என் நூறு நாள் வேலை பார்க்குறவங்க. எவ்வளோ கஷ்டம், காட்டுலையும் மேட்லையும் எவ்வளோ கஷ்டம்யா. அந்த கஷ்டத்தெல்லாம் நம்ம சாதாரண மனுஷன் பட முடியுமா?
ஆமாம், முடியாது தலைவர்.
ஆ
எங்களால் நாங்கள் ஏதோ எங்களால் வாய்ப்பு இருக்கிறதுனால இதை அடுத்த தலைமுறையில் செய்வாங்களா?
ஆ கண்டிப்பாக முடியாது.
முடியாது.
இதுக்கு முன்னாடி போய் வேக்காட்டில் வேலை பார்த்தாங்க, அவங்க எப்படியா பார்த்துருந்தாங்க, இவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாங்க, ஆமாங்க
ஆனால் இப்போ நூறு நாள் வேலையில் எவ்வளோ கஷ்டம் இருக்கியா?
தலைவரே. அது மட்டும் இல்லைங்க, வேலை பார்க்கும்போது கொஞ்சம் தலைவலியெல்லாம் வருதுங்க.
ஆ சரி சரி.
அப்படியே ரெண்டு வேளை டீ சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓ, டீ வேணும்.
ஆமாங்க.
டீ கூட வரது இல்லையா வேலையில்?
டீ கொடுக்க முடியல, பண்ணும் கொடுக்க முடியல, ஏதோ வடை ரெண்டு போட்டீங்கன்னா உங்கள் பேரை சொல்லி திம்போம்.
சரி சரி, இந்த ஊர் தலைவன்ற முறையில் சரியா நீங்கள் போகிறீங்கல்ல, நீங்கள் போகிறதுக்கு ரெண்டு டீ வந்துடும் உங்களுக்கு.
சரிங்க சரிங்க. ஆ சரிங்க.
ஒரு டைம் வடை வந்துடும், ஒரு டைம் பண்ணு வந்துடும்.
ம் சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ, நல்லா சாப்பிட்ருங்க. சரி சரி, வேறு எதுவும் மாற்றம் கீற்றம் எதுவும் செய்யணுமா?
சரிங்க சரி. மாற்றம் இருக்குங்க.
ஆ சரி
என் பொஞ்சாதி ஊருக்கு போனால் வந்த பிறகு நான் என்னன்னு கேட்டு வந்து சொல்கிறேன்.
சரி சரி, இருக்கட்டும்.
ஆ
சரி, ஒரு மணி நேரம் புரணி பேசணும்னு சொன்னீங்கல்ல, ஆ அப்ப இந்த ஐயாவை பற்றி ஏதாச்சும் அரசல் உரசலாக தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, முதல்ல வந்து சொல்லிடணும் நாங்கட்டியே.
ஆமாம். ம் பிரச்சனை சொல்கிறேங்க. ஆனால் அதுக்கு முன்னால் ஒரு விஷயம், ஏதாவது போ ஏதாவது போகும்போது அப்படியே வேலைக்கு போகிற நாளுக்கு இந்த panithala poruppalarkal சொல்லி லீவ் போடாமல் அட்டண்டன்ஸில் பேர் போட சொல்லுவாங்க.
ம் என்னையா என்னது? சரி. ஆ ஓ சரி சரி, ஏதோ ஒன்று ஆத்திர அவசரம் வீட்டில் இருக்கேன், அன்றைக்கி லீவ் போட்டால் அட்டண்டன்ஸில் பேர் மட்டும் அளவு வச்சுக்கிறேன்.
ஆமாம்
ஆ
தலைவரை, அந்த அம்பலம் இருக்காலும் அஞ்சாவது வீட்டு அம்பலங்க, அவங்க வராமலே அட்டண்டன்ஸ் போட்டு வைக்கிறாங்க தலைவர், அந்த panithala poruppalarkal.
ஆமாம். ஆ, அதே மாதிரி எல்லாத்துக்கும் போடணும்.
எனக்கு மட்டும் எதாவது செஞ்சு விட்டீங்கன்னா அப்படியே பக்கத்தில் கேட்டுட்டு வந்து சொல்லிடுவாங்க.
சரி சரி, பார்த்துக்கலாம். ஆ சரி சரி, உனக்கு தானேயா, உனக்கு இல்லாததாயா, வாயா.
ம் சரிங்க
என்ன எனக்கு எனக்கு கிளியர் பண்ணி கொடு, உனக்கு என்ன ஆனாலும் செஞ்சுக்கலாம்.
சரிங்க. என் பொண்டாட்டி சொல்ல சொன்னேன்,
ஓ ஓ என்ன என்ன சொல்ல சொல்லு.
மேக்கப் போட்டு போகிறோம்லங்க, நாங்கள் வேலைக்கு போகிறோம்ல அந்த பவுடரெல்லாம் பூசிக்கிட்டு மேக்கப் போட்டு போகிறோம்ல,
யாரு? சரி, உன் முஞ்சாதி மேக்கப் போட்டு போகிறதா?
நாங்களும் கொஞ்சம் போட்டு போகிறோம், என் பொஞ்சாதியும் கொஞ்சம் போட்டு போகுதுங்க.
சரி, ஆமாம், வேலைக்கு போகிற இடத்துல மேக்கப் போட்டு போகிறது ஒன்றும் தப்பு கிடையாது.
ம் மேக்கப் கலைஞ்சு போயிடுதுங்க.
ஆ, இப்போ அதுக்கு என்ன செய்யணும்? போட்டு போகிற மேக்கப் கலைஞ்சிருதா?
ஆமாங்க, சட்டை அழுக்காயிடுதுங்க.
என்னையா சொல்ற?
ஆமாங்க, போட்டு போகிற சட்டை அழுக்காயிடுது தலைவரே.
என்னையா அதெல்லாம் கொடுமையா கிடக்கு. வேலைக்கு போனா போட்டு போற சட்டை அழுக்காகுதா?
ஆமாம் தலைவரே.
அடா பாவியா.
ரெண்டாவது மடிப்பு பார்த்தோம்னா அழுக்காயிடுது.
ஆ சரி
முதல் மடிப்பு நல்லா இருக்கு, ரெண்டாவது மடிப்பு அழுக்காயிடுது தலைவரே.
சரி சரி, எதுவும் கவலைப்படாத.
சரிங்க தலைவர்.
இதுக்குன்னே இந்த நூறு நாள் வேலைக்கு போகிறாங்கல்ல, உன் வீடு உன் வீட்டுக்கு உன் வீட்டுக்கார அம்மாவுக்கும் உனக்கு எல்லாத்துக்கும் மேக்கப் அழியுது, அதான விஷயம்.
சரிங்க தலைவர். ஆமாம் தலைவரே.
யாருக்கு அழியக்கூடாதுன்னா இது யோசனை இருக்குது, அது சரியா வருமானு பாரு.
தலைவர் பெரிய பணம் ஒன்று வாங்கி வச்சிருக்கேங்க, பெரிய பணம்.
பெரிய ஃபேனு பெரிய ஃபேன் வாங்கி வைப்போம்.
சரிங்க
அது போக நூறு நாள் வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் போடலாம்னு இருக்கேன்.
தலைவரே, ரொம்ப நல்ல தலைவரே.
ம்
நான் சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேங்க. இந்த மம்புட்டி இந்த அண்ணா குண்டாலாம் தூக்கிட்டு போகிறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
ஆ ஆமாம், சிரமமாக இருக்கேன்.
கூட ஒரு உதவியாளரை போட்டிங்கன்னா எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
கண்டிப்பாயா, நூறு நாள் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ஒரு ஹெல்ப்பரு கண்டிப்பாக அந்த திட்டத்தை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
சரியா?
நீங்கள் மட்டும் இதை செஞ்சிட்டீங்கன்னா நம்ம நாட்டிலே நீங்கள் தான் முதலமைச்சருங்க, பிரதமரும் நீங்கள் தான்.
ஆ சரி சரி, இருக்கட்டும்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், பார்த்துக்கலாம்.
ம்
வேறு எதுவும் கேட்கணுமா?
இன்னொரு விஷயம்
இன்னொரு விஷயமா? என்னையா விஷயம் சொல்லு.
கேட்டால் தப்பாக இருப்பீங்க. நானும் இல்லைங்க, நான் வர்றேங்க.
இல்லையா சும்மா கேளு.
இல்லை பரவாயில்ல, காய்கறி வாங்க சொன்னா என் பொண்டாட்டி என்னங்க போய் வர்றேன் சார், வர்றேங்க.
என்ன ஏ என்னையா அது? ஏ இரியா, ஏ இரியா இரியா. ஐயோ, போகும்போது குண்டை போட்டு போயிட்டாங்க. நம்ம விஷயம் எதுவும் வெளியே தெரிஞ்சு போச்சா என்னன்னு தெரியலையே. என்னடா என்ன ஏன்டா மறந்த?
உன்னை மறந்துட்டேன் தலைவர். தலைவர் உங்களெல்லாம் தலைவர், அவ ஒரு விஷயம் சொன்னா பாருங்க, மனசு வருத்து போய் முட்டாள் ஆரம்பிச்சேன்.
என்ன சொன்னா? ஏன்டா அப்படியெல்லாம் உன் பொண்டாட்டி அடிக்க மாட்டாளடா.
தலைவர் இது எப்படி உங்களுக்கு தெரியுங்க?
மூஞ்சிய பார்த்தா தெரியாதாடா?
அதை பார்த்தாங்க நீங்க வேற மொக்கட்டு மனசு ஒன்றும் இல்லை தலைவரே.
ஆ சரி சரி. ஆ என்னடா என்னாச்சு சொல்லு.
கடைக்கு கட்டிக்கு போகும்போது ஆமாம் தலைவர், என் பொண்டாட்டி பூ வைப்பான்னு ஒரு ஆசை ஆசையாக ஒரு நாலஞ்சு முழம் பூ கொண்டாருவேன்.
கடை கண்ணிக்கு. சரி. நாலஞ்சு முழம். சரி சரி.
ஆமாம் தலைவர், அதை வச்சுக்கிட்டு காலையில் போனாண்டா நூறு நாள் வேலைக்கு.
ஆ எங்க? நூறு நாள் வேலைக்கு நாலு முழம் பூவு.
ஆமாம் தலைவர், ஆமாம் தலைவர், வாடி போயிடுது தலைவர்,
நூறு நாள் வேலைக்கு போறோம். வாடிருதா? சரி சரி.
வாடி போயிடுது தலைவர்.
அழுகாத அழுகாத.
என் பொண்டாட்டி நான் வாடி போச்சுன்னா என் மனசு கஷ்டப்படும் தலைவர்.
கண்டிப்பா கண்டிப்பாடா.
தலைவர் அது மட்டும் இல்லை தலைவர், என் பொண்டாட்டி பேரல் வேலை போடுவான், கொஞ்சம் பவுடர் பூசுவான்.
என்னடா? ஆ பேரன் லவ்லி. என்னடா நூறு நாள் வேலைக்கு போறாளா இல்லை ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போறாளாடா?
ஏ தலைவர் அப்படிலாம் பேசாதீங்க தலைவர்.
சொல்லுப்பா. இல்லையா சொல்லியா? ஏயா என்ன ஆகுது?
வேலை பார்த்து போய் பொண்டாட்டியோட மேக்கப் அழைச்சி போடுது தலைவர்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ரொம்ப கொடுமையான விஷயம்டா.
என்ன பிரச்சனை ஆகுது பார்த்தீங்களா தலைவர்?
பெண்களுக்கே முகம்தான் அழகு. அந்த வாடாமல்லி இருக்க இந்த முகத்தை போல பூவும் வாடி போயிருது, முகத்துல இருக்க பவுடர் அழிஞ்சு போயிருது.
ஆமா தலைவர்,
ரொம்ப கஷ்டம்தான்.
சேலை முடி சேலை முடி அப்படியே மடிப்பு களைச்சி போயிடுது தலைவர்.
ஆ ஆ மடிப்பு கலந்துருதா?
நான் தான் தலைவர் துவைக்கிறேன்.
ரொம்ப கொடுமையானது. யாரா அப்படி உங்களெல்லாம் கொடுமைப்படுத்துறது?
பணிதலை பொறுப்பாரு பணிதலை அவங்கள சொல்லி எப்படியாவது செல்போன் எடுத்துக்கிட்டு வரும்போது ஒய்ஃபை கனெக்ஷன் கொடுக்க சொல்லுங்க என் ஒய்ஃபுக்கு.
ஒய்ஃபைவா?
ஆமாம் தலைவர்,
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஏன்டா அப்படி?
மூணு ஜிபி டேட்டா பத்த பிள்ளைங்க தலைவர் சீரியல் பார்க்கறதுக்கு.
ஓஹோ, உட்காந்து நோண்டும் போது சீரியல் பார்க்கும்போது டேட்டா காலியாகிடுது.
ஆமாம் தலைவர், ஒய்ஃபை கனெக்ஷன் வச்சா அவங்க
சரி சரி. ஏ இருடா, ஒய்ஃபை ஒய்ஃபை இருக்கு. மொதல் ஒய்ஃபை பார்த்தியாடா? அந்த பூவு இதெல்லாம் வாடி போயிருதுல, ஆ அதுக்கு என்னையா செய்யறதுன்னு முடிவு பார்ப்பியா?
அதை ஏன் தலைவர் ஞாபகம்
என்னமோ அங்கிட்டு ஒய்ஃபை ஒய்ஃபை அடிக்கிட்டு.
அதை ஏன் தலைவர் ஞாபகம் விட்டுறீங்க நீங்கள்?
சரி சரி சொல்லு, அதுக்கு என்ன அது ஒரு வழி எல்லாம் சொல்லு.
அது ஏதாவது நீங்களே பக்கத்து கடையில் பூ கடை வித்துச்சுன்னா வேலை முடிச்சுட்டு வரும்போது ஆளுக்கு அஞ்சு முழம் பூ
ம் சரி. ஆ ஓஹோ, இந்த மதியம் டீ கொடுக்குற டயத்துலேயே வந்து பூவும் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
கொடுத்துட்டாலும் நல்லா இருக்கும்.
சரி
அதோட சேர்ந்து தலைவர் வாரத்துக்கு ஒரு நாள் அஞ்சாறு பாஞ்சு டப்பா பாஞ்சு பவுடருங்க பூசண பூசண பவுடர் அப்படியே பிரியா கொஞ்சம் கொடுக்க அது நல்லா இருக்கும்.
சரி. பான்ஸ் பான்ஸ் பவுடரா? சரி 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 சரி. ஆ ஆ ஆ, நல்ல விஷயம் நல்ல விஷயம்டா. பெண்களுக்கு தான்டா நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அது மட்டும் இல்லை தலைவரே, கண்ணாடி பிரச்சனை வந்துடுது அடிக்கடி.
ஆ, என்ன அது கண்ணாடியில் என்னடா பிரச்சனை வருது?
முகம் பார்த்து அழைச்சிட்டு வர்றோம்ல வீட்டுக்கு, அந்த இடத்துல கண்ணாடி பிரச்சனை வருது தலைவரே.
ஆமா.
வேலை பார்க்குற இடத்துல அங்கங்கே ஒரு அஞ்சாறு கண்ணாடியை வச்சு விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓஹோ, ஆமாய்யா, பெண்கள்ல எல்லாரும் கண்ணாடி பார்க்க ஆசைப்படுவாங்க.
ரொம்ப கஷ்டம்.
ஒரு ஆள்கிட்ட தான் கண்ணாடி இருக்கா?
என் பொண்டாட்டி எவ்வளோ அழகு தெரியுமா தலைவரே,
பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
ஆ, அப்படியாடா?
அவ்வளோ அழகா இருப்பா. முகம் வாடி போயிருக்கு தலைவரே. இந்த பஸ்ஸுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்தீங்கன்னா சரிங்க சரிங்க தலைவரே.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மதியம் டீ கொண்டு வந்தவங்க கொடுப்பாங்கல்ல, அந்த டயத்துலேயே வந்து பூவு, அடுத்து பொட்டு, சரியா, பான்ஸ் பவுட்ரு, அடுத்து என்னமோ என்னமோ ஆற வேற வேலை வேறடா, என்னது வேற வேற.
சரிங்க. ம் வேற
ஆ சரி சரி, ஏதோ ஒன்று. ஆ வேற என்ன உள்ளையோ வேற வேற ஏதோ ஒன்று, சரியா?
சரிங்க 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 தலைவர்.
மேக்கப் போட்டு வேலைக்கு எப்படி போகிறாங்களோ அதே மாதிரி முகம் மாறாமல் நல்லா பூ பூவும் பொட்டுவோட ஆட்டோ இல்லடா ஆட்டோ, ஏசி பஸ் அனுப்புறேன்டா உங்களுக்கு.
சரிங்க தலைவரே. ஆட்டோவா விடாதுங்க சொல்லுங்க. சரிங்க தலைவரே. தலைவரே, ஐயோ நீங்க தான் ராசா.
ஆ சரி சரி, இருக்கட்டும். ம் சரி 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 சரி, வேற எதுவும் இருந்தால் சொல்லிடு, அப்புறம் போயிட்டு ஓடி அந்த
இல்லை தலைவர், இந்த வருஷத்துல செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்களை பற்றி யாராவது சொன்னாலும் அவங்க சொல்லணும்
ஆ சரி சரி, அதான்டா முக்கியம்.
தலைவர். இன்னொரு முக்கியமான விஷயம், அப்படியே அந்த அட்டை பிரச்சனையை பார்த்துங்க.
என்னப்பா?
வேலை கிளிக்கு வராதனால
ஆ சரி சரி, அதெல்லாம் பார்த்துக்கலாம். அண்ணா உனக்கு அட்ரஸ் தானே போடணும், நான் பார்த்துக்கிறேன் விடு.
தலைவரே இந்த விஷயம்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு புரண்டி பேசுறது
என்னப்பா? ஆ ஆ சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தனிச்சு வந்துடுறேன்.
தலைவர்
ஆனால் என்னைய பற்றி யாராச்சும் புரணி பேசுனாங்கன்னா உடனே வந்துடணும், சரியா?
கட்டாயமாக சொல்லுங்க. ம் கட்டாயமாக.
சரி சரி சரி.
ஆனால் வந்துங்க என் அட்டை விஷயத்துக்கு
ஆ அது பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
சரிங்க தலைவரே. வா வேலைக்கு இல்லைனா கூட வாரத்துக்கு ஆறு நாள் வேலை போட்டு விட்டுருங்க.
போட்டலாம் போட்டலாம் ஐயா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வட்டா தலைவரே, செஞ்சு கொடுங்க.
சரி, ஆ கிளம்பு. கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். விவசாய வேலை கெட்டு போன தெரியாமல் தூங்குற வேலைக்கு எவ்வளோ வேக்கானம் பேசிட்டு போதுன்னு பாரு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.